மக்களே, இன்னைக்கான லைவ் அப்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம விஜே பார்வதியும் தர்பூசணியும் பிரிந்து விட்டார்கள். என்ன ப்ரோ சொல்றீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கான லைவ் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜே பார்வதியும் நம்ம தர்பூசணியும் வேற லெவலில் சண்டை கட்டி இந்த ஷோவில் லைவ்ல வந்து இனிமேல் நீ கரெக்டாக இருந்துக்கோ, நான் கரெக்டாக இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விடுங்க, ஒரு ஷேரை தட்டி விடுங்க மக்களே. என்ன ரீசன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நம்ம வந்து பிக் பாஸ் ஹவுஸில் வந்து நம்ம தர்பூசணி வந்து எப்பயும் போல சோபால வந்து படுத்திருக்காரு. உடனே நம்ம விஜே பார்வதி கிட்ட போயிட்டு, இல்லை உன்னோட நடவடிக்கையெல்லாம் சரியில்லை, நீ முதல்ல மாதிரி இல்லை, என்னதான் இருந்தாலும் நான் உன்னை பெருசாக நம்பிட்டேன், நீ என்னை பற்றி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு அரசல் புரசலாக என்னை பற்றி புரணி பேசுகிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன், இனிமேல் உனக்கு எனக்கு ஒத்து வராது அப்படின்னு சொன்ன உடனே, என்ன பாரு சொல்கிற, நான் எப்பயும் போல ஒரு நல்ல அண்ணனா நல்ல பாண்டிங்கோட தானே உங்ககிட்ட இருக்கிற அப்படின்னு நம்மால சொல்கிறாரு. இல்லை நீ வந்து அப்படி இப்படின்னு என்ன நீ சபரி கிட்ட பேசுறதை பத்தி சொல்றியா, நான் சபரி கிட்ட வந்து உன்னை பத்தி நல்ல விதமா தான் சொல்லியிருக்கிறேன், உனக்கு சபரி பிடிக்கும் தானே அப்படின்னு. யார் என்னென்ன சபரி பிடிக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் நீ ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி சீனெல்லாம் தூக்கியெல்லாம் போட வேண்டாம். நான் எப்ப சொன்ன சபரி பிடிக்கும்னு, எனக்கு சபரியை பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு உன்னை பிடிக்கும், உன்கிட்ட ஒரு நல்ல ஒரு அண்ணன் தம்பி பா அண்ணன் தங்கச்சி பாண்டிங் இருந்தது, அதனால ரன் பண்ணிட்டு இருந்தேன். நீ உடனே பிளேட்டை பத்தியா எப்படி மாத்திர பத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாரு, அப்படியெல்லாம் இல்லை பாரு, இப்படியெல்லாம் இல்லை பாருன்னு நம்ம தர்பூசணி வந்து பேலன்ஸ் பண்ணாலையும் விஜே பார்வதி உறுதியாக சொல்லிட்டாங்க, இனிமேல் உங்ககிட்ட நான் அளவா இருக்க போறேன், நீ என்கிட்ட கல அளவாயிரு, நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாக நம்மளோட கேம் ஆடலான்னு வேற லெவல்ல சொன்னீங்க. தெரிஞ்சு சொன்னீங்களா தெரியாம சொன்னீங்களான்னு தெரிலக்கா. தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு கேம் ஆடுங்க. ஏன்னா நம்ம தர்பூசணி அவர் பாட்டுக்கு ஒரு கண்டென்ட் கொடுப்பாரு, அவர் ஷோவை அவர் ஆட விடுங்க, உங்க ஷோவை நீங்க ஆடுங்க. நீங்க ரெண்டு பேரும் சிஞ்சக் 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 ஆடுறது எங்களால சகிக்க முடியல. மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு விஜே பார்வதியும் தர்பூசணியும் சிஞ்சக் போட்டு அண்ணன் தங்கச்சி அந்த ஓவர் சீன் கண்டென்ட் எல்லாம் நல்லா இருக்கா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க லைக் பண்ண மறந்துடுறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு ஷேரை தட்டி விடுங்க மக்களே. அடுத்தடுத்து பிக் பாஸ் பத்தி லைவ் அப்டேட்டை நம்ம உங்களுக்கு சொல்லிட்டே இருப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.